கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தை மத்திய அரசு நிராகரித்ததை கண்டித்து நாளை கோவை ஒருங்கிணைந்த மாவட்ட திமுக மற்றும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் நாளை மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மண்டல பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமையில் நாளை காலை பத்து மணியளவில் கோவை செஞ்சிலுவை சங்கம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளதாக கோவை திமுக மாவட்ட செயலாளர்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். இவ்வறிக்கையில் திமுக தலைவர் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் பெரும் முயற்சியால் கோவை மாவட்ட மக்கள் பயன்பெறும் வகையில் மாவட்ட மக்களின் பெரும் எதிர்பார்ப்பான கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்தும் வகையில் திட்ட அறிக்கை தயார் செய்து ஒன்றிய அரசுக்கு அனுப்பப்பட்டது. ஆனால் தமிழ்நாட்டிற்கான ஜிஎஸ்டி நிதி பகிர்வில் பாரபட்சம், மாணவர்களின் கல்வி நிதியை ஒதுக்க மறுப்பது என தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் தொடர்ந்து புறக்கணித்து வரும் ஒன்றிய பாஜக அரசு தற்போது கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தையும் முடக்கி வஞ்சித்துள்ளது. இப்படி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்கும் நோக்கோடு செயலாற்றி வரும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கோவை மாவட்ட திமுக மற்றும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் நாளை காலை பத்து மணியளவில் கோவை செஞ்சிலுவை சங்கம் முன்பு நடைபெறவுள்ள கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள் அனைவரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று திமுக கோவை மாவட்ட செயலாளர்கள் துரை செந்தமிழ்ச்செல்வன், ரவி, தளபதி முருகேசன் ஆகியோர் அழைப்பு விடுத்துள்ளனர்.